Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல இன்ஸ்டண்ட்டாக கோதுமை அல்வா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கோதுமை அரைச்சி பால்லாம் எடுத்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சுட்டு எட்ட வந்துடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு இது வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்து எட்ட வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததான் அதே நெய்யிலே ஒரு கப் போல் நான் இன்றைக்கி கோதுமை மாவு சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் எந்த கப்பாக இருந்தாலும் மெஷர்மெண்ட் அளந்துக்கலாம். ஆனால் ஒரே கப்பாக கரை அடுத்தடுத்த அளவுகளை வந்து அளந்துக்குங்க. இப்போ இதை நம்ம வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். நல்ல ஒரு மணம் வரும், கலர் கொஞ்சம் ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து வறுத்துக்குங்க. அதுக்கு அடுத்து தான் எந்த கப்பால் கோதுமை மாவு அளந்தனோ அதே கப்பால் ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி இந்த பதத்துக்கு வந்து வரும். ஸ்டவ்வை எக்காரணத்தை கொண்டும் ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அதுக்கு அடுத்து தான் ஒரு கப் போல் சர்க்கரையும் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா அளவுகளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப்பு தான் நான் எடுத்திருப்பேன். சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ஸ்டவ்வை எக்காரணத்தை கொண்டும் ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, கருகிடும் ஓடியாந்து. நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா உருகி உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா பிறண்டு வரும். நீங்கள் நான்ஸ்டிக் தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. நல்லா அடிகனமான பாத்திரம் ஏதாவது இருந்ததுன்னா பயன்படுத்துனீங்கன்னா ஒட்டாமல் நல்லா சுழண்டு இந்த மாதிரி வரும். இப்போ இதில் நம்ம நெய் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நெய் நான் இன்றைக்கி ஒரு கப் போல் கோதுமை மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு கால் கப் போல் நெய் சேர்க்க போகிறேன். நெய் வந்து மொத்தமாக ஊற்றிட வேண்டாம், நாலாக பிரித்து வந்து ஊற்றலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் கேப் விட்டு கரெக்டாக நாலாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அந்த மாதிரி சொல்லிவிட்டு அடுத்தடுத்ததாக அளவுகளாக நான் வந்து ஊற்றிக்கிட்டே வரேன். இப்போ கடைசியாக நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. எப்பயுமே நெய்யை வந்து மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. மொத்தமாக ஊற்றிட்டோன்னா மாவு வந்து வேகாமல் போயிடும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது மாவு நல்லா அந்த நெய்யை உள்வாங்கி ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக வெந்து வரும். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ கரெக்டாக இந்த அல்வா ரெடி ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்துக்கும். அதாவது ஸ்டார்டிங்லேருந்து நம்ம வறுக்க ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்துக்கும், அதுக்கு மேலே எடுத்துக்காது. ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நெய் உங்களுக்கு லைட்டாக அதில் பிரிய ஆரம்பிக்கும். இந்த பதத்துக்கு வரும்பொழுது நம்ம இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு இதை நம்ம ஏட்ட எடுத்துடலாம். இப்போ நம்முடைய சுவையான டேஸ்டியான இன்ஸ்டன்டான கோதுமை அல்வா ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப குயிக்காக, ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெய் மணத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும். வேணும்னா இதை நீங்கள் ஒரு கப்பில் ஊற்றிட்டு ஆற வச்சுட்டு கேக் மாதிரி கூட வெட்டி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பவுலில் அந்த மாதிரி வச்சு தான் ஒரு கட்டமாக ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.